நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா?
ஆ வா
உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா? தலைகுனிய வைப்பதா?
இங்கே சிரிப்பவங்க சிரிக்கட்டுவது ஆணவ சிரிப்பு. இங்கே சிரிப்பு சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. உள்ள சிரிப்பை உலக சொல்ல நாள் வரும்போது இங்கே சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் இப்போது. இங்கே சிரிப்பவங்க சிரிப்பு ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, ஒரு வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, ஒரு வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, அவர் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஆ வா அங்கே சிரிப்பவங்க சிரிக்கிறது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என போக போக காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவங்க சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதி பாடிய பைந்தமிழ். ஜாதி இரண்டொழிய வேறில சட்டங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இருளத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்ற வாக்கின்படி இந்த முழுநாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்து விட்டேன். இப்போது தாயகம் திரும்ப வேண்டும், ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். வேதனையில் நீர்வாடி சோதனையில் போராடி சாதனையை பெற்றவரே, நீர் மீண்டும் இங்கு வந்திரையா. சாதியத்தை சங்கருக்க சமத்துவத்தை மீட்டெடுக்க போர் முரசாய் அவதரித்த எங்கள் போர்வாழ வந்திரையா. கீழ் சாதி எனும் பழி சுமந்த எங்கள் பீமாராவாய் பிறந்தவரே, அண்ணாலே அழைக்கின்றேன், நீர் மீண்டும் இங்கு பிறந்திரையா, நீர் பிறந்திரையா. கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பாவாட ஊரினிலே, கீழ் ஜாதி எனும் பேரினிலே அந்த அம்பாவாட ஊரினிலே பிறந்திட்ட பேரொழியே எங்கள் சமுதாய போராளியே அண்ணலே. டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா? டீ குடிக்க தனி கிளாஸா, எஸ்சி எஸ்டி லோ கிளாஸா? தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீசா, தீண்டாமை கொடுமைகளை அண்ணலாக்கிட்டாரு பீசா. மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, மானத்தை காத்தவரே தலித் மக்கள் குறை தீர்த்தவரே, சித்திரை ஒன்னினிலே எங்க சிங்கமாய் பிறந்தவரே அண்ணலே. வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே, வாக்குரிமை வாங்கி தந்து நமக்கு வாழ்வுரிமை தந்தவரே, வாய் பேச மக்களையும் என்று வாதாட வைத்தவரே, வாய் பேச மக்களையும் என்று வாதாட வைத்தவரே, சட்டத்தை கற்றவரே பல பட்டங்களை பெற்றவரே, சட்டத்தை கற்றவரே பல பட்டங்களை பெற்றவரே, இந்தியாவின் முழுவதிலும் அதிக சிலையாக நின்றவரே அண்ணலே. தேசிய கொடியினிலே நடுவில் சக்கரத்தை பதிய வைத்தார். பல லட்சம் புத்தகத்தை அண்ணல் அயராது பதித்து வைத்தார். பெண்ணுரிமை வாங்கி தந்த எங்கள் மண்ணுரிமை நாயகனே, இன்று அரசியலில் ஆட்சி தந்த எங்கள் அதிகார ஆண்டவனே, கீழ்சாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே, கீழ்சாதி என்று சொல்லி நம்மளை கேவலமாடித்தாரே, அந்த மேல்ஜாதிக்காரனுக்கும் அண்ணன் சட்டத்தை வகுத்தாரே அண்ணலே. புரட்சி நெருப்பின் புதல்வன் யாரு, சாதி மதத்தின் தலைவன் யாரு, ஓதி மரத்தின் அறிஞன் யாரு, சாதி மதத்தின் தலைவன் யாரு, பிறப்பில் வளர்ப்பில் பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பில் வளர்ப்பில் பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. சமத்துவ பூமலரே சட்டம் படித்தவரு, ஜாதிவாரி கொடுமைகளில் சங்கை அறுத்தவரு. சமத்துவ பூமலரே சட்டம் படித்தவரு, ஜாதி மத கொடுமைகளில் சங்கை அறுத்தவரு. ஆரிய முள் புதரே அனலாய் எரித்தவரு, ஆரிய முள் புதரே அனலாய் எரித்தவரு. எடு உரிமை மீட்டெடுக்க ஒரு இடிமலையாய் வந்தவர், பிறப்பில் வளர்ப்பில் பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பில் வளர்ப்பில் பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. சேரிசனம் உயரே செவகனை வந்தவர், சீர்திருத்தம் செஞ்சிடவே செவ பல தந்தவர். சேரிசனம் உயரே செவகனை வந்தவர், சீர்திருத்தம் செஞ்சிடவே செவ பல தந்தவர். தீண்டாமை கோபம் கண்டு சினந்து எழுந்தவர், தீண்டாமை கோபம் கண்டு சினந்து எழுந்தவர். எழு உரிமை மீட்டெடுக்க ஒரு எரிமலையா நின்னவர், பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு.
பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. சேரி வெடி மருந்து கிடங்குன்னு சொன்னாரு, சீறி வெடிச்சா நாடு தாங்காது என்னாரு. சேரி வெடி மருந்து கிடங்குன்னு சொன்னாரு, சீறி வெடிச்சா நாடு தாங்காது என்னாரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவனாய் நின்னாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவனாய் நின்னாரு. நம்ம உரிமை மீட்டெடுக்க ஒரு இமலையா நின்னவர், பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாய் எழுந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாயிருந்து வந்த அம்பேத்காரு. பிறப்பு வளர்ப்பு பேதங்களை உடைச்சதாரு, ஒரு பிரளயமாயிருந்து வந்த அம்பேத்காரு. அண்ணல் அம்பேத்கருடைய பாடலை பாடியதற்காக அன்பளிப்பு அளித்த உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது செல்ல வேண்டும், என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும். வருகிறேன்.